ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 204வது பாடல் திருவடியை பெறவேண்டி பாடியது. விழியால் மருட்டி நின்று முளை தூசி அகற்றி மண்டு விரகானலத்தழுந்த நகையாடி இலையாக மிக்க செம்பொன் வரவே பரப்பி வந்த விளையாடலுக்கிசைந்து சில நாள் மேல் மொழியாத சொற்கள் வந்து சிலைகாகி விட்டதொந்த முழுமாய பிணங்கள் வசமாகி முடியாது பொற்றதங்கை தருகீத வெற்றி துன்று முதிராத நற்பதங்கள் தருவாயே. பொழிகார் முகக்கிணைந்த யமராஜனுக்கன்று பொருள்தாள் எடுத்த தந்தை மகிழ்வோனே. ஒரு கூதனு கூலிந்த கனகாபுரி பிரச்சண்ட புனிதாமிருக கரும்பு புனர்மார்வா செழுவாரிசத்தில் ஒன்று முதுவேதன் வெட்க அன்று திருவாய் செப்பி நின்ற முருகோனே. திரளாமணிக்கூலங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. முடியாது பொற்றதங்கை தருகித வெற்றி தொன்று முதிராத நற்பதங்கள் தருவாயே. திரளாமணி கூலங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. திருவேரகத்தமர்ந்த பெருமாளே.
திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கரிய மேகம் போன்ற இருண்ட உருவத்தை உடைய யமன் அஞ்சும்படி போர் செய்த திருவடியை தூக்கிய சிவபெருமான் மகிழ்கின்ற புதல்வரே, இந்திரனின் உள்ளம் குளிர தேவலோகத்தை காத்தருளிய வல்லமை உடையவரே, பரிசுத்தமானவரே, மானீன்ற மகளான வள்ளி நாயகியாரை அணைப்பவரே, பிரம்மதேவர் வெட்கப்படும்படி பிரணவப் பொருளை மொழிந்த முருகக் கடவுளே, நிறைய ரத்தின குவியல்கள் சூரிய ஒளி போல் மின்னும் திருவேரகத்தில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, கண்களாலும் தனங்களாலும் ஆசை அக்னியை மூட்டி மயக்கி புன்னகை புரிந்து ஆசை வார்த்தை பேசி பல வஞ்சக லீலைகளை புரிந்து பொருட்களை கவர்ந்து பின் சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லி சண்டையிடும் பொது மகளிரின் வசமாகி அடியேன் அழியாமல் பொற்சதங்கை ஒலிக்கும் வெற்றி மலர் அணிந்த இளம் பாத மலர்களை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவபெருமான் தன் இடப்பாதத்தால் தன் அடியவனை காப்பாற்ற யமனை உதைத்தும் ராவணனை அடக்கியும் முயலகனை மிதித்தும் சந்திரனை தேய்த்தும் போர் செய்ய வல்லது என்று கூறுகிறார். திருவேரகத்துறை தேவா, திருவடி கமலத்தை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல சிவகுரு சுவாமிநாத பெருமானின் திருவடிகளை பற்றி குரு உபதேசப்படி நடந்து பெருங்கடலிலிருந்து உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.